மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மாயன் மயம் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயம் மயம் மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். எது வரினும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்வோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுடைய பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. ஒவ்வொரு கிரகமும் ஒரு காலகட்டத்தில் பயிற்சி அடைவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் குறுகிய கால பயிற்சி தாங்க. குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் நம் வாழ்வையே திசை திருப்பி விடக்கூடிய சக்தி சூரியனுக்கு உண்டு. ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய பயிற்சியை நம் மாயன் மயெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வர சோழி பிரசன்னத்தின் மூலமாக அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். மாயம் மயம் உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? அதற்கு முன் மாயன் மயம் இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கணும். சூரியனுடைய பெயர்ச்சி, சூரியன் நினைத்து பார்க்கின்றீங்க, எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் உயர்ந்து இருப்பாங்க, உன்னதமாக இருப்பாங்க, பேரு புகழ் எல்லாம் இருக்கும். ஆனால் சரசர சரசரன்னு கீழே இறங்கி வந்துடுவாங்க. விதியா வினையா இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சூரியன் தான் காரணம், நம்முடைய பித்ருக்கள் தான் காரணம். அந்த வகையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் ஒரு அற்புதமான கிரகத்துடைய பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி செய்கின்றார். கன்னி சூரியனாகத்தான் பலன் தரப்போகின்றார். அதே நேரத்தில் கன்னிராசியை சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒரு அற்புதமான நிகழ்வு, இதை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். அதாவது சனி பகவான், அதாவது சூரியனுடைய பார்வை சஞ்சரிக்கிற சூரியனுடைய பார்வை சனி பகவான் மீது படுகின்றது. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இது. சில கிரகங்கள் சனி பகவானால் கடுமையான பாதிப்புக்குள்ளாகப்பட்ட கிரகங்கள் எல்லாம் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு நிலையைத்தான் தரப்போகிறது. கவலையேப்பட வேண்டாம். எத்தனை இழப்புகள் வந்தாலும் அதை ஈடு செய்யக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் சூரியனின் பார்வை சனியின் மீது படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த கன்னி சூரியனாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அறிவு மட்டுமல்ல, அழகு மட்டுமல்ல, பிறர் இருக்கின்ற தன்மைக்கும் உரியவன் ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் தலைவன் என்று சொல்லக்கூடிய புதன். புதனும் சூரியனுடன் சேர்வதனால புதாதித்ய யோகத்தையும் தரப்போகின்றார். இது மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் இப்போ நம்ம பார்க்கலாம் சோழி பிரசன்னத்தில்.
ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்வு, நல்ல தொழில் எல்லாம் அமைந்தாலும் கூட ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொண்டு தான் இருந்தது. இனி கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா, இந்த சூரியன் பெயர்ச்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மேஷராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய போகின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் கிடையாதுங்க, புதனுடைய ஒரு யோகம், புதன் ஒரு அருமையான யோகத்தையும் மேஷராசிக்கு தரப்போகின்றார். அதுதான் புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான யோகன். வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட விரும்பி வருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். நல்ல தொழில் அமையல, நல்ல வாழ்க்கை அமையல, நல்ல திருமண யோகம் கிட்டல, தொட்டதெல்லாம் தடை பிரச்சனை என்று கலங்கிய உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சூரியனுடைய பயிற்சி. அதே நேரம் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை. இந்த சனியினுடைய மூன்றாம் பார்வை நான் இப்போ சொல்லிதான் ஆகணும். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடாது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை, எப்போ பார்த்தாலும் மனதில் ஒரு வேதனை, இருள் நிறைந்த ஒரு வாழ்வு வாழ்கின்றோமோ என்றெல்லாம் கவலைப்பட்டீர்கள் அல்லவா? கவலையே பட வேண்டாம். கவலைகளை எல்லாம் மறந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த சந்தர்ப்பம். காரணம், இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இவருடைய பார்வை சனியின் மீது படுவதனால ஒரு நல்ல மாற்றத்தை பெறப்போகின்றீர்கள். மூன்றாம் பார்வையினுடைய பாதிப்பிலிருந்து குறைத்து நல்ல வாழ்வு, தொழிலிருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்வு, எப்போ பார்த்தாலும் ஒரு கலக்கம், மனக்கவலை, வேதனை, சோர்ந்து போன உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தருகியும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த சனி மீது சூரிய பகவானுடைய பார்வைப்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த சூரிய பகவானுடைய பயிற்சி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம், இந்த சூரியனுடைய பார்வை சனி மீது படுவதனால எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இது ஒன்று போதுங்க. ஒரு காரியம் எதுலாக இருந்தாலும் பிரச்சனை சிக்கலை சந்தித்து உங்கள் வாழ்க்கையில் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சூரியன் சனி இணைவு, அதே நேரத்தில் செவ்வாய் மட்டுமா குறைந்து போய்விடுகின்றார். அற்புதமான ஒரு சக்திங்க. ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வருவாயை தரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, அரசு துறையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, அரசு துறையில் ஒரு நல்ல வேலை, அரசு துறையினால் ஒரு ஆதாயம், கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு படிப்படியாக குறையும். இந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். இதற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமே காரணமான இல்லைங்க, செவ்வாயும் சிறப்பாக இருக்க வேண்டும். பொருத்தம் உடலிலும் வேண்டும். அந்த பொருத்தம் அதை புரிந்தவன் துணையாக வேண்டும். அதாவது மனப்பொருத்தம் பணப்பொருத்தம் மட்டும் இருந்தால் போராதுங்க.
அந்த வகையில் பார்க்கும்போது உடல் பொருத்தமும் வேணும். அந்த வகையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கணவன் மனைவிக்குள் இருந்த அந்நிய குறைபாடுகள் நீங்கி இருவரும் ஒரு அற்புதமான வாழ்வை நோக்கி பிரிந்திருந்தாலும் கூட ஒன்று சேர்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை மேஷராசிக்கு தரப்போகின்றார். இன்னும் சொல்லப்போனால் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இதுவரை உங்கள் மீது பாராமலே இருந்து விட்டார். கவலையே படாதீங்க. இனி உங்க வாழ்க்கையில தளர்வில்லாத நிம்மதியான ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். அதே நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால முடிந்தவரை தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்தாலும் கூட தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சில சங்கடமான சூழ்நிலை, அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் நிறைய போராட்டங்களை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால நான் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலத்தில் சிறப்புங்க. அது குறிப்பாக சொல்லப்போனால் நீண்ட நாட்களாக காத்திருந்த காரியம் இம்மாத இந்த சூரிய பயிற்சியில நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் அதிலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைப்பதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை மேஷராசிக்கு இந்த சூரியன் பயிற்சி அமைத்து தருகின்றது. அதே நேரத்திலும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் அதை பயன்படுத்த முடியாத ஏதோ ஒரு நிலை தானே. இனி நல்ல வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போன எதிரிகள் விலகுவர். எதிரிகளை என்னுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நான் ரெண்டு விதமாக சொல்லுவேன். ஒன்று, உடல் ரீதியாக வரக்கூடிய எதிரிகள் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த செலவு சந்திச்சிங்களா, இனி கவலைப்பட வேண்டாம். ஸோ எல்லாமே ஒரு சுப செலவாக மாறக்கூடிய, படிப்படியாக நோய் நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மேஷராசிக்கு இந்த சூரியன் பயிற்சி தரப்போகின்றார். ஐயா, ஒன்றையும் ஒன்று சொல்கிறேங்க, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எல்லாமே சிலதெல்லாம் நம்ம இழந்து போயிடுறோம். பொருளாதாரமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், அதற்கெல்லாம் ஏதோ ஒரு காரணம் இருக்குங்க. வெறும் ஜோதிடம் சொன்னோம் என்றெல்லாம் நான் விலகி போகாமல் சில விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சூரியனுடைய பயிற்சி. மேஷராசிக்காரர்களை கவலையே படாதீங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சில நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் நமக்கு வாய்த்தாலும் கூட கூட இருந்தே குழிபறித்து நம்பிக்கை துரோகம் செய்கின்றவர்கள் எல்லாம் நம்மை சுற்றி இருப்பாங்க. நல்லவர் போல் நாடகம் ஆடுவார்கள். கவலையே பட வேண்டாம். அவர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் உங்கள் வெற்றிக்கு தடைக்கு என்ன காரணம் என்பதை நான் சோழி பிரசன்னத்தில் பார்க்கும்போது ஒரு நல்ல சந்தர்ப்பம். புதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல தொழில் அமைந்தாலும் போராதுங்க. அதை நல்ல முறையில் நடத்தணும் அப்படின்னா புதன் தேவைங்க. அந்த புதன் புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலனை சூரியனோடு சேர்ந்து புதன் தரப்போவதனால கவலையே பட வேண்டாம். நிம்மதியான வாழ்வு, குடும்பத்தில் இது வந்து இருந்து வந்த குழப்பமாகட்டும் பிரச்சனையாகட்டும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் நிம்மதியான வாழ்வு அமைவதற்கும் பிரச்சனை இல்லாத வாழ்வு அமையணும்னா அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி புரட்டாசி பதினாறாம் தேதி ஒரு அற்புதமான இது மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய இந்த மகாலய அமாவாசை வருகின்றது. நம்பிக்கை இருக்கோ இல்லைங்களே, ஒரே ஒரு முறை மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய மூன்றாம் பார்வையினுடைய தாக்கத்திலிருந்து குறைந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு அற்புதம். ஏன்னா சூரியனுடைய பார்வை சனி மீது படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குறுகிய காலம் தாங்க. குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த சூரியன் பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை தரப்போகுது. முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களுக்கு நம்மால முடிஞ்சதுங்க. ஒரு கையளவு உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைக்கலாம். காலையில் எழுந்து கதிரவனை வழிபாடு செய்யலாம். பசுவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுக்கலாம், வெள்ளம் கலந்த நீர் கொடுக்கலாம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் மேஷராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம்தான் இந்த சூரிய பயிற்சி மேஷராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.